தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். திங்கட்கிழமை ஜூன் 30 10:15 காலை, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் போகலூர் ஒன்றியம் போகலூர் கிராமத்தில் உள்ள தமிழர் வேளாண் கூட்டுப்பண்ணை ஒரு 30 ஏக்கரு. அதில் பார்க்குறீங்க, சுற்றி கருவக்காடு. ஆனால் அதில் மண்ணை நம்ம அணைச்சிருக்கிறோம், புரியுதுங்களா? சாகாமல் உயிரோடு இருக்குங்க. தெரியுதுங்களா? எல்லாமே பார்க்குறீங்க. இன்னும் அடுத்த மாதம் ஒரு மாதத்தில் மழை வரும், வந்தால் சரியாயிரும். இந்த முருங்கையை கூட பாருங்கள், பூத்துருக்கு, காய்ச்சிருக்கு. இவ்வளோ வெயில், பொட்டை வெயில், மண்ணை அணைச்சிருக்கும். சரிங்களா? சரிங்களா? பாருங்கள், அங்கே வாழை எல்லாம் சிறப்பாக இருக்குது. அதாவது என்னென்னா மண் அணைக்கணும். அதாவது எந்த ஒரு மரம் செடிக்கும் வேரை நம்ம குளுமையாக வச்சுக்கிட்டாவே போதும். அது வந்து எந்திரத்தை வச்சு தான் பண்ணணும் இல்லை, நம்மளால் முடிஞ்சதை தினமும் உடற்பயிற்சி மாதிரியா ஒரு ரெண்டு ரெண்டு கண்டுக்கு, காலை 2 கண்டுக்கு, மாலை 2 கண்டுக்கு மண்ணை வெட்டி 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 அணைச்சி வைக்கலாம். கட்டிகளை எடுத்து, இல்லைன்னா உழுது விட்டுட்டு உழுக வச்சுட்டு அந்த கட்டியை எடுத்து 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 வைக்கலாம். வச்சு இந்த மாதிரியா பண்ணிக்கிட்டிங்கன்னா அது அப்படியே வெயிலாக இருந்தாலும் குளுமையாக இருந்துக்கும். உள்ளைக்க குளு குளுன்னு தான் இருக்கும். இப்போ நம்ம கடப்பாறையை விட்டு நோண்டிட்டு விரல கையை உள்ளைக்க விட்டோம்னா குளு குளுன்னு தான் இருக்கும் உள்ளைக்க. சரிங்களா? அந்த சூழல் இது. இப்போது பார்த்திங்கன்னா எப்படி களை செடிகள்னு நம்ம சொல்கிறோம்ல, அதாவது விதைக்காததை அதுவாக வர்றது, அதோட சூழல் இருக்கிறதுனால வருது. ஆனால் நம்ம போடுற பயிரை அதுக்கான சூழலை உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் இந்த மண் அணைப்பு. இது வரப்பை பொறுத்தளவில் புஞ்சை, ஆனால் நடுவில் நஞ்சை நெல் விதைக்கிறோம். சரிங்களா? அதுக்கான சூழலை நம்ம அமைச்சு கொடுத்துட்டா எல்லாமே சிறப்பாக வந்துடும். தேவையான இடைவேளை விட்டு நம்ம வச்சிடணும். ஒவ்வொரு வாழைக்கும் பார்த்திங்கன்னா 15 அடி 16 அடி இடைவேளை இருக்குது. வாழை 2 16 அடிக்கு நடுவில் முருங்கை வச்சுருக்குறோம், தென்னையும் வச்சுருக்கோம். அடுத்து 2 வாழைக்கு நடுவில் தென்னை, அதாவது தென்னை 2 தென்னைக்கு நடுவில் 2 வாழை, அந்த வாழைக்கு நடுவில் முருங்கை, மற்ற காய் மற்ற மரங்களும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி அதாங்க பார்க்குறீங்க. சரிங்களா? அதனால் சுற்றி கருவலாக இருந்தாலும் இங்கே எங்கேயுமே இதை முன்னே எடுக்கலை. அவங்க வேணால் மழை நேரத்தில் நெல்லை போட்டு எடுக்கிறாங்க, பருத்தியை போட்டு எடுக்கிறாங்க. இந்த மாதிரியா நம்ம அதாவது நெல்லை போட்டு நம்ம எடுத்துட்டோம். ரெண்டாவது எள்ளு போட்டு ரெண்டாவது இதுவும் அறுத்துட்டோம், ரெண்டாவது அறுவடையும் நம்ம பண்ணிட்டோம் எள்ளு வச்சு. ஆனால் வரப்பில் பாருங்கள், அது பாட்டில் வந்துக்கிட்டே இருக்குது. புரியுதுங்களா? இதுதான் நம்ம யாரையும் எதிர்பாராமல் தற்சார்பு வாழ்வியலுக்கு நம்மளை கொண்டு போகிறது. சரிங்களா? முருங்கையை வச்சு விட்டு ஒரு தடவை நம்ம தண்ணி ஊற்றணும், ஒரே ஒரு தடவை. அதுக்கப்புறம் இந்த வெயில்லையும் அது முருங்கை பொறுத்தளவில் வறட்சியிலேயே வரக்கூடியது தான். சிறப்பாக வந்திருக்கு. தெரியுதுங்களா? இந்த மாதிரியா வாழை தென்னை எல்லாமே சிறப்பாக தான் வருது. பாருங்கள், தென்னை எவ்வளோ சிறப்பாக எந்திரிச்சிருக்கிறாங்க. வெயில் அடிக்கிறாங்க, அதை தாக்கு பிடிச்சி எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? மண்ணை அணைச்சதின் காரணமாக உயரம் பார்த்திங்கன்னா 4 அடி வரப்பு, 4 அடி, ஆமாம் 4 அடி வரப்பு. அந்த பக்கம் மண் நல்லா மண்கண்டு அணைச்சிருக்கோம். இந்த பக்கம் 3 அடி, அந்த பக்கம் 2 அடி, அந்த அளவுக்கு மண்ணை அணைச்சி வச்சுருக்கோம் சுற்றி. அதனால் இந்த எவ்வளோ வெயில் அடித்தாலும் அது நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அதாவது தற்சார்பாக வாழ்கிறதுக்கு நம்ம பயிரிடும் பயிர்களை தற்சார்பாக வளர்த்து எடுக்கிறதுக்கு சாலைகளில் மற்ற தரிசு நிலங்களில் எப்படி செடிகள் வளருதோ அந்த மாதிரியா நம்ம வைக்கிற பயிர்களும் தற்சார்பாக அது வளர்ந்துக்கணும், எந்த சூழலையும் தாக்கு பிடிச்சி வளரணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பில் இது நம்ம மரபில் இருந்தது. அது இப்போ ஒழிஞ்சு போச்சு. அதை இப்போ மீட்டு உருவாக்கம் பண்ணி ஒரு 10 ஆண்டுகளாக செய்து வந்துக்கிட்டு இருக்கு இந்த தமிழர் வேளாண்மை. இறையின் சித்தமாக மீட்டெடுத்து இதை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிற அது இறைவன் ஞானப்பிரகாசத்தின் வழியாக. சரிங்களா? ஐயா ஞானப்பிரகாச ஐயாவின் வழியாக இது சாத்தியப்பட்டிருக்கு. தெரியுதுங்களா? சுற்றி வந்து சீமை கருவேலை தான். ஆனால் அதில் நடுவில் வாழை, தென்னை, முருங்கை இதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். இங்கே உள்ளவங்க இந்த மாதிரியெல்லாம் வச்சதே கிடையாது. அது முதல் முறையாக நம்ம இங்கே வச்சு காமிக்கிறோம் இந்த தலைமுறைக்கு. இது 2 தலைமுறைக்கு முன்னாடி வேணால் ஏதாவது பண்ணியிருக்கலாம், அதாவது 4-5 தலைமுறைக்கு முன்னாடி வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த 2 தலைமுறையாக 3 தலைமுறையாக இது கிடையாது. பேரங்களும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த 3 தலைமுறையிலையும் 4 தலைமுறையிலையும் இது இல்லை. அதை சாத்தியப்படுத்தியிருக்கு இந்த தமிழர் வேளாண்மை. சரிங்களா? இந்த மாதிரியா உங்களுக்கு சரியாக அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்வையிட்டுட்டு இதை உதவி பெறலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி அமைக்கணும், இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழர் வேளாண்மை கூட்டுப்பண்ணையை அணுகி வந்து பார்வையிட்டுட்டு இதன் மாதிரியே செய்து கொடுக்கணும்னாலும் செய்து கொடுக்கலாம். இப்போ இந்த வாழையெல்லாம் பாருங்கள். ஏன்னா இப்போ ஆட்களை வச்சு நம்ம பண்ணும்போது எல்லோரும் ஒரே மாதிரியே வேலை பார்க்க மாட்டாங்க. சில பேர் மேலேயே தூக்கி வச்சுருவாங்க. நம்ம வைக்கும் போது கண்டை கொண்டு போய் கீழே வைக்கணும்னு சொல்கிறோம். அவங்க மேலேயே வச்சதின் காரணமாக தான் இப்படி ஒன்று மட்டும் இதாக ஆகிருக்கு. அதனால் இந்த ஆண்டு என்னென்னா, ஒரு அடி பக்கெட் இருக்குல்ல, அதை வச்சு எங்கெல்லாம் வரலையோ இன்னும் எங்கெல்லாம் வைக்க வேண்டியது இருக்கோ ஒரு அடி ஜேசிபியோட பக்கெட்டை வச்சு நோண்டி விட்டுட்டா எல்லாம் சமமாக நோண்டிடுவோமா. அடுத்து வச்சோம்னா எல்லாம் சிறப்பாக இந்த மாதிரியே வந்துடும். எங்கேயும் சோடை போகாத அளவுக்கு வந்துடும். சரிங்களா? இப்படி தாங்க பண்ண போகிறோம். பார்க்குறீங்க தென்னையெல்லாம் எவ்வளோ சிறப்பாக எந்திரிச்சு நல்லா சிரித்து மகிழ்ந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க காட்டில், வெயில் அடித்தாலும்ன்றது உங்களுக்கு தெரியுது. சின்ன வாழை, புரியுதுங்களா? எல்லாம் மழை வந்தால் சல்லுன்னு நல்லா வறட்சியில் இருந்தாலும் குளிர்ச்சி இருக்குது, அதுக்கு வந்துடும் சிறப்பு. சரிங்களா? இதை வந்து உலகுக்கு கொண்டு போகணும். யாருக்கெல்லாம் இதை வைக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ இந்த மாதிரியா, அதாவது எப்படி மற்ற செடிகள்லாம் அதுக்கான சூழலுக்கு ஏற்ற மாதிரி அது வளருதோ, நம்ம வைக்கிற பயிரும் அந்த சூழலை உருவாக்கி கொடுக்குறது நம்மளோட வேலை. அந்த சூழலை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டோம்னா எல்லாம் சிறப்பாக வந்துடும். அந்த வேலையை தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கிறோம். இங்கே சிறப்பாக ரெண்டாவது ஆண்டு முடிஞ்சிருக்கு. அடுத்து மூணாவது ஆண்டு விதைப்புக்கு வரப்போகிறோம். பார்க்குறீங்க, எல்லாம் சிறப்பாக இருக்குது. சரிங்களா? நன்றிங்க. தமிழர் வேளாண்மை சிறப்பை இங்கே காமிச்சிருக்கு. நன்றி.